அல்ஹம்துலில்லாஹ், ஒரு அழகான ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கீங்க. அதாவது இந்த காலத்தில் உலக கல்வி மார்க்க கல்வின்னு ரெண்டு தரமாக பிரிந்த இந்த நேரத்தில் பெற்றோர்களுடைய கடமை என்ன, குழந்தைகளை வளர்க்கிறதுல எப்படி தன்னுடைய குழந்தையை வந்து மார்க்க கல்வியோடையும் உலக கல்வியோடையும் வளர்க்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்க கல்வியை கற்றுக்கணும், தன் குழந்தை வந்து மார்க்க கல்வியோடு வளரணும்னு ஆசை எல்லா பெற்றோர்கள்ட்டையும் அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. இஸ்லாமிய ஸ்கூலில் படிக்கணும், என் குழந்தை என் குழந்தை குர்ஆன் ஓதணும், என் குழந்தை குர்ஆனை மனனம் செய்யணும், என் குழந்தை வந்து இஸ்லாமிய பேச்சு போட்டிகளில் கலந்து கொள்ளணும். அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஆர்வம் வந்து முன்னாடி இருந்த காலத்தை விட இப்போ அல்ஹம்துலில்லாஹ் பெரும்பான்மையாக இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது இஸ்லாமிய ஸ்கூலுடைய வளர்ச்சிகளுக்கு பிறகு அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இந்த நேரத்தில் ஒரு பெரிய மைனஸ் என்னன்னு சொன்னால், சமூகத்துடைய வளர்ச்சியை தடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னால், குழந்தைகள் இஸ்லாமிய அடிப்படையில் வளர்க்கணும்னு நினைக்கக்கூடிய பெற்றோர்கள் இஸ்லாமிய அடிப்படையில் இருக்கிறாங்களான்னு சொன்னால் இது கிடையாது. குழந்தையை குர்ஆன் ஓதுறதுக்காக மதரசாக்களுக்கு அனுப்புகிறாங்க, பல தூரங்கள் தள்ளி அனுப்புகிறாங்க. ஆனால் அந்த குர்ஆனை ஓத தெரிந்தவங்களா பெற்றோர்கள் இருக்கிறாங்கன்னா கிடையாது. குர்ஆனை மனனம் செய்ய சொல்கிறாங்க வீடுகளில் உட்காந்து மதரசாக்களில் சென்று. ஆனால் வீடுகளில் அவங்க குர்ஆனை மனனம் செய்கிறாங்களா பெற்றோர்கள் கிடையாது. இஸ்லாமிய புத்தகங்களை கொடுத்து குர்ஆனுடைய தமிழாக்கங்களை கொடுத்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க. ஆனால் பெற்றோர்கள் அந்த நிலைமையில் படி குர்ஆனை படித்து குர்ஆனை தெரிஞ்சு கொள்கிற அளவுக்கு பிள்ளைகளுக்கு முன்னாடி மாறுறாங்களான்னா கிடையாது. ஏன்னு சொன்னால் ஒரு பிள் பிள்ளைக்கு வந்து முன்மாதிரி, ஒரு பிள்ளையை வந்து தன்னுடைய வாழ்க்கையில் செயல்படுத்துறதுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய மிகப்பெரிய ரெண்டு விஷயம் தாய் தந்தை தான். ஒரு தாய் தந்தை எப்படி இருக்கிறாங்களோ அந்த ஒரு சாயல் தான், அந்த ஒரு ரிஃப்ளெக்ஷன் தான் அந்த பிள்ளைக்கு வரும். அந்த குணம் எப்படியோ அந்த குணம்தான் இந்த குழந்தைக்கும். அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எப்படியோ அப்படித்தான் இவங்களுடைய இந்த குழந்தையுடைய பழக்க வழக்கங்களும் மாறும். ஆனால் இன்றைக்கி ரெண்டு சைடுமே ரெண்டு துருவங்களாக மாறி இருக்கு. குர்ஆனை ஓத சொல்லிட்டு இவங்க டிவி பார்த்துட்டு உட்காந்துருப்பாங்க வீடுகளில், தொழுகை சொல்லிட்டு இவங்க தூங்கிட்டு இருப்பாங்க வீடுகளில். இப்படி இருக்கிறதுனால இந்த பள்ளிக்கூடம் இஸ்லாமிய ஸ்கூலில் படிக்கக்கூடிய குழந்தையாக இருந்தாலும் இதை வந்து ஒரு கடமைக்காக அல்லது ஏதோ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் ஆகிறதுக்காகத்தான் தன்னுடைய இந்த மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய பருவத்தை இந்த குழந்தை ஆரம்பிக்குதே தவிர தன்னுடைய வாழ்க்கைக்காக இது முக்கியமான அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு கொடுத்த கல்வி இது, இந்த கல்வியை தேடி போகணுங்கிற ஒரு நோக்கத்தோட குழந்தைகள் வளர்க்கப்படுறது கிடையாது. இந்த ரெண்டு துருவம் வந்து ஒன்றாகணும். எப்படி ஒன்றாகணும்? குழந்தைகளை குர்ஆனை ஓத சொல்லக்கூடிய பெற்றோர்கள் முதல்ல அவங்க குர்ஆனை வீடுகளில் உட்கார்ந்து ஓதணும், அந்த குழந்தையுடைய பார்வைக்கு முன்னாடி முன்னாடி அல்லாஹ்வுக்காக. குழந்தைகளை குர்ஆனை படிக்க வைக்கக்கூடிய தமிழாக்கங்களையும் அதனுடைய விளக்கங்களையும் தேட சொல்லக்கூடிய பெற்றோர்கள் அவங்களும் அதை படித்து தேடக்கூடியவங்களாக மாறணும். குர்ஆனை அவன் மனனம் செய்ய வைக்கக்கூடிய பிள்ளைகளை அவங்களும் குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய வாக்கியங்களாக மாறணும். இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டால்தான் ஆரம்பத்தில் இருந்தே இஸ்லாமிய கல்வியோட அதனுடைய உண்மையான தேடுதலோடு அந்த குழந்தை வளரும். தாயை பார்க்கும் குர்ஆன் ஓதுறாங்க, அந்த குழந்தையும் குர்ஆன் ஓதும். காலையில் ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு குர்ஆனுடைய கல்வியை வந்து ஒரு ஒரு பெற்றோர் தாய் ஒரு தந்தை வந்து குழந்தைக்கு கற்றுக் கொடுக்குறாருன்னு சொன்னால் அந்த கல்வியை தேடக்கூடிய ஆசை வரும். ரெண்டு பேரும் தாயும் தந்தையும் உட்கார்ந்து அந்த குழந்தைக்கு முன்னாடி ரெண்டு பேரும் குர்ஆனை வந்து பரிமாறி மனனம் செஞ்சதை வந்து ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லி காட்டி கொண்டு இருந்தாங்கன்னு சொன்னால் அந்த குழந்தைக்கு பார்க்கும் பொழுது ஆசை வரும், குர்ஆனை மனனம் செய்யணும்னு சொல்லி. ஸோ இந்த அடிப்படையில் ரெண்டு துருவங்களும் இந்த ரெண்டு சைடும் ஒன்றாகச்சுன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் ஆரம்பத்திலிருந்து வள வளரப்படக்கூடிய அந்த குழந்தை வந்து தெளிவான மார்க்க கல்வியை நோக்கி தன்னுடைய பாதையை எடுத்து வைக்கும். குறிப்பாக இந்த காலத்தில் அதிகமான குர்ஆனை குர்ஆனோட தொடர்பு இருக்கிறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் மார்க்க அறிஞர்கள் பெற்றோர்களுக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான அறிவுரை என்னன்னு சொன்னால், அந்த குழந்தை வந்து வயது அடையிறதுக்கு முன்னாடியே முழுமையான குர்ஆனை ஹிஃபுது பண்ண ஒரு ஹாஃபிதுல் குர்ஆனாக அந்த குழந்தை மாறணும். இன்னைக்கு முடியும், இன்னைக்கு முடியக்கூடிய அமைப்பில் தான் இந்த உலகம் இருக்குது. இன்டர்நெட்டுகளில் லைவ் குர்ஆனை சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஃபெசிலிட்டிஸ் வந்துடுச்சு, மதரசாக்கள் அதிகமாகிடுச்சு, குர்ஆனை மனநமைக்கு மன்னம் மன்னம் செய்யக்கூடிய இடங்கள் அதிகமாகிடுச்சு. அரபு நாடுகளில் அரபு நாடுகளில் வசிக்கக்கூடிய நம்ம தமிழ் சமூகத்துக்கு எவ்வளோ வாய்ப்புகள் இருக்குது. பள்ளிகளில் குர்ஆனை மனனம் செய்ய வைக்கிறாங்க, அல்லது தமிழ் அமைப்புகள் இருக்க தமிழ் அமைப்புகள் நடத்தக்கூடிய வீக்கெண்ட் கிளாஸஸ்களில் குர்ஆனை மனனம் செய்ய வைக்கிறாங்க. இப்படி எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் அந்த குழந்தைக்கும் அந்த அந்த குர்ஆனை முழுமையாக சுமக்கக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அழகான ஒரு மூளைய சிந்தனைகளை கொடுத்துருக்கான், அறிவை கொடுத்துருக்கான். ஃப்ரெஷ்ஷான மைண்டாக இருக்கும் ஒரு குழந்தையுடைய மைண்டு, எதையும் ஏற்றுக்காது. அந்த குழந்தை பிறந்ததுலேருந்து அந்த வயதை முழுமையாக அடையிற வரைக்கும் குர்ஆனை கேட்டுக்கொண்டு, அதை படித்து கொண்டு, அதை படிக்கிறவங்களை பார்த்து கொண்டு, குர்ஆனுடைய சபைகளில் கலந்து கொண்டு, குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய வகுப்புகளில் கலந்து கொண்டு, தாய் தந்தை அந்த நிலைமையில் பார்த்து கொண்டு அந்த குழந்தை வளர்ந்துச்சுன்னா இந்த வயதை அடையிறதுக்கு முன்னாடியே அல்ஹம்துலில்லாஹ் தங்களுடைய குழந்தைகளை ஹாஃபிலா மாற்றிடலாம். அவ்வளோ வாய்ப்புகள் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த சமூகம் குர்ஆனை புறக்கணித்த காரணத்தால் அல்ஹம்துலில்லாஹ் இல்லை மாஷா அல்லாஹ் இருக்கிறாங்க நிறைய பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தை எப்படி குழந்தை குர்ஆனை சுமக்கக்கூடிய குழந்தையாக மாறணும், அல்ல அந்த கூட்டத்தில் என்னுடைய குழந்தையை மாக்கணும்னு எண்ணக்கூடிய பெற்றோர்கள் அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் இந்த எண்ணிக்கை இவ்வளவு அதிகமாக இருக்கக்கூடிய தமிழ் சமூகத்துக்கு போதாது. குர்ஆனை மனனம் செய்யக்கூடிய ஹாஃபிதுகள் இன்னும் அதிகம் அதிகம் உருவாகணும். அவங்களுடைய அந்த ஆரம்பம் வந்து தாய் தந்தையாக இருக்கணும். அதுக்கு பிறகு மதரசாக்கள், அதுக்கு பிறகு உலமாக்கள், மார்க்க அறிஞர்கள் அதை எடுத்துக்கொண்டு அந்த குழந்தை வந்து இந்த உலகத்தில் வயது அடையிறதுக்கு முன்னாடி ஆகிருச்சுன்னா தாய் தந்தையுடைய முதல் பொறுப்பு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொடுத்த முதல் பொறுப்பு கடமை கடமையாயிரும்.
ரெண்டாவது பொறுப்பு, அந்த குழந்தை வந்து மார்க்க கல்வியை படிக்கணும். இஸ்லாம்னா என்ன, மார்க்கம்னா என்ன, எதற்கு அல்லாஹ் நம்மளை இந்த உலகத்தில் அனுப்புனான், எதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் வந்தாங்க, இந்த ஒரு கல்வியை அவங்க என்ன கொண்டு வந்தாங்க, இந்த ஒரு கல்வியை குழந்தைகள் அறியணும். இதுக்கு அந்த குழந்தை வந்து தன்னுடைய வாழ்நாளை கழிக்கும் இன்ஷா அல்லாஹ். ஆனால் இதுக்கு ஆரம்பம் முழுமையான குர்ஆனுடைய அந்த வசனங்கள் அந்த குழந்தையுடைய உள்ளத்தில் இருக்கணும். இரண்டாவது அரபு மொழி, லுகத்துல் அரபியா, மிக முக்கியமான விஷயம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதில் நம்ம சமூகத்துக்கு ஒரு தெளிவு கொடுக்கணும். அரபு மொழி அல்லாஹுவால குர்ஆனுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட மொழி, அல்லாஹ்வுடைய தூதர் பேசிய மொழி, அல்லாஹ் நாளை மறுமையில் சொர்க்கத்தின் மொழி. இப்படி சிறப்புகளை கொண்ட இந்த அரபு மொழி தமிழ் சமூகத்து மத்தியில் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கப்படக்கூடிய மொழினா கிடையாது. அது யாரோ ஆலிம்கள் படிக்கிறதுக்கும் யாரோ ஆலிம் சாக்கள் ஏழு வருஷம் மதரசாக்களை படிக்கிறவங்களுக்கும் அவங்களுக்குள்ள விஷயத்தையே ஏன் பிள்ளை கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. இல்லை, ஒரு அரபு மொழியை அறியாமல் குர்ஆன் சுன்னா மார்க்கத்தை பக்கம் யாராலும் நெருங்க முடியாது. கேட்கலாம், பிறட்டிருந்து மார்க்கத்தை கேட்டுக்கொள்ளலாம். ஆனால் மார்க்கத்தை அவன் நேரடியாக அணுகணும், நேரடியாக மார்க்கத்தை படிக்கணும் அப்படின்னு சொன்னால் அவனுக்கு தேவை லுகத்துல் அரபியா, அரபி மொழி. ஆனால் இதனுடைய முக்கியத்துவம் தமிழ் சமூகத்து மத்தியில் ரொம்ப கம்மி. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். அரபு மொழியை கற்றுக்கிறதுக்கு எவ்வளோ யூனிவர்சிட்டிஸ், ஆன்லைன் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது, எவ்வளோ ஸ்கூல்களில் அரபு மொழி கற்றுக் கொடுக்கப்படுது, எவ்வளோ மதரசாக்களில் ஆலிம்கள் வந்து மார்க்க கல்வியை கற்றுக் கொடுக்கும் பொழுது அரபு மொழியை கற்றுக் கொடுக்குறாங்க. இந்த ஒரு நிலைமை தமிழ் சமூகத்து மத்தியில் ஒரு மாற்றம் ஏற்படணும். அதாவது வயது அடையிறதுக்கு முன்னாடியே எப்படி தமிழ் மொழியை அந்த குழந்தை பேச கற்றுக்கொள்ளுதோ, ஒரு யோசிக்காமல், சிந்தனை இல்லாமல், வார்த்தைகளை யோசிக்காமல், வார்த்தை தடுமாற்றம் இல்லாமல் என்ன யோசிக்குதோ அதை பேசுதோ, அந்த மாதிரி தமிழ் சமூகத்தில் வளரக்கூடிய இன்ஷா அல்லாஹ் இந்த குழந்தைகள் அரபு மொழியை தன்னுடைய தாய்மொழி மாதிரி படித்து புரிந்து பேசக்கூடிய அளவுக்கு வளர்ந்துட்டாங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் பெற்றோருடைய முக்கியமான கடமைகள் எல்லாம் நிறைவேறிடும். ஒரு குழந்தைக்கு தன் குழந்தை தன் பெற்றோர்கள் கொடுக்க நினைக்கக்கூடிய மார்க்க கல்வியை முழுமையாக நிறைவேற்றக்கூடிய அளவுக்கு அந்த குழந்தை வளரணும்னு சொன்னால் குர்ஆனை முழுமையாக மனனம் செய்யணும். அரபு மொழியை திறம்பட அறியக்கூடிய குழந்தையா வயது அடையிறதுக்கு முன்னாடியே மாற்றணும். அதுக்கு எவ்வளவோ வசதிகள் வாய்ப்புகள் வந்துருச்சு. இந்த வசதி வாய்ப்புகளை பயன்படுத்தி அந்த ரெண்டையும் அந்த குழந்தை வயது அடையிறதுக்கு முன்னாடி ஆண் குழந்தையாக இருந்தாலும் பெண் குழந்தையாக இருந்தாலும் பெற்றோர்கள் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொன்னால் அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஒரு தேடுதல் மார்க்க கல்வியையும் உலக கல்வியையும் நோக்கி செல்லணும் என் குழந்தைங்கிற தேடுதல் வந்து முழுமையாகும். இதுக்கு பிறகு அந்த குழந்தை வந்து இஸ்லாமிய ஸ்கூல்லையோ அல்லது இஸ்லாமிக் அடிப்படையில் நடத்தப்படக்கூடிய ஸ்கூல்களையோ படிக்கும் பொழுது இந்த ரெண்டு நாலேஜையும் ரெண்டு பார்வையை கொண்டிருக்கக்கூடிய இந்த குழந்தை முழுமையான மார்க்க கல்வியோட தன்னுடைய ஸ்கூல் பயணத்தை, தன்னுடைய அந்த எஜுகேஷனை தொடங்கும். இந்த எஜுகேஷன் வந்து இந்த உலகத்துடைய எஜுகேஷனை பற்றி நமக்கு தெரியும். இது யூதர்களால் நஸ்ரானிகளால் கொடுக்கப்பட்ட ஒரு எஜுகேஷன். அந்த ஒரு சிஸ்டம் தான் இப்போ இருக்கக்கூடிய எஜுகேஷன் சிஸ்டம். அல்லாஹ் குர்ஆனில் சொல்லக்கூடிய உலக கல்வி இன்றைக்கி நம்மள்கிட்ட கிடையாது. இவங்களால் உருவாக்கப்பட்ட கல்வி தான் இன்னைக்கு இருக்குது. இப்போ இது வந்து அல்லாஹ்வை நினைவுபடுத்தக்கூடிய கல்வி கிடையாது, அல்லாஹ்வுடைய தூதரை நினைவுபடுத்தக்கூடிய கல்வி கிடையாது, மறுமை நினைவுபடுத்தக்கூடிய கல்வி கிடையாது, சொர்க்கத்தையும் நரகத்தையும் நினைவுபடுத்தக்கூடிய கல்வி கிடையாது. இது ஒட்டுமொத்தமாக உலகத்தை தான் நினைவுபடுத்தும். உலகத்தில் எப்படி சம்பாதிக்கணும், அடுத்தவன் எப்படி போட்டி போட்டு மேலே வரணும், நான் எப்படி செல்வந்தனாகணும், நான் எப்படி இந்த உலகத்தில் இருக்கணும், நான் நானுங்கிற கல்வி தான் இந்த உலக கல்வி. ஆனால் மார்க்க கல்வியை தேடி வரும் பொழுது இந்த உலக கல்வி தேவை. இந்த உலக கல்வி இல்லாமல் எனக்கு இருக்க முடியாது. ஆனால் இவ்வளோ நம்ம குறை சொன்னாலும் இந்த உலக கல்வி இல்லாமல் இந்த உலகத்தில் யாரும் பயணிக்க முடியாது. அப்படி ஆயிடுச்சு இந்த உலகம். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மார்க்க கல்வியோடு வளரப்படக்கூடிய குழந்தை வந்து இந்த உலக கல்வியை வந்து ஒரு தேவைக்காகத்தான் எடுத்துக்கொள்ளுமே தவிர ஒரு நோக்கமாக எடுத்துக்கொள்ளாது. இந்த நோக்கமாக எடுத்துக்கொண்ட காரணத்தால் தான் இன்னைக்கு மார்க்கத்தை விட்டுட்டு போகிறாங்க. என்னைக்கு இந்த மார்க்க கல்வியோடு பயணிக்கக்கூடிய இந்த குழந்தை தன்னுடைய பெற்றோர்கள்ட்ட இருந்து அந்த கற்று பெற்றோர்கள்ட்ட இருந்து மதரசாக்கள்ல இருந்து ஆசிரியர்கள்ட்ட இருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய இந்த குழந்தை வந்து மா உலக கல்வியை தேடி போகும் பொழுது மார்க்க கல்வியை நோக்கமாக கொண்டு உலக கல்வியை ஒரு தேவைக்காக எடுத்துக்கொண்டு ரெண்டையும் சரிசமமான பாதையில் பயணித்து போகுதோ, இந்த குழந்தைய நம்ம வழிகாட்டினாலும் வழிகாட்டாட்டாலும் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வழிகாட்டி மார்க்க கல்வியுடைய மார்க்கத்துடைய உண்மையான நோக்கத்தை அடையக்கூடிய குழந்தையை அல்லாஹ் மாற்றிடுவான். ஆனால் இந்த ஒரு பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டியது பெற்றோர்களுடைய மிக முக்கியமான கடமை. அதுக்கு மேலே பிரார்த்தனைகள், துஆ. யாரும் வந்து இந்த உலகத்தில் நான் கல்வி கற்றுக்கிட்டேன், நான் மக்கள் மத்தியில் ஒரு ஒரு மார்க்க அறிஞராக செயல்பட போகிறேன், அல்லாஹ்வுடைய தீனுக்காக பயன்பெற போகிறேன்னு சொல்லி தானாக விரும்பி வர முடியாது. இந்த தாவுடைய களத்தை பொறுத்த வரைக்கும் இது அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறது. யாரை யார் மூலியமாக அல்லாஹ் இந்த மார்க்கத்தை மக்கள் மத்தியில் கொண்டு போ கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அல்லாஹ் நாடுறானோ அவங்கள தேர்ந்தெடுத்து அல்லாஹ் இந்த மார்க்கத்துடைய பணியை வாங்குவான். அப்படித்தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு வழிகாட்டினாங்க. அந்த அடிப்படையில் பெற்றோர்கள் வந்து தன்னுடைய குழந்தைக்காக அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்யணும். யா அல்லாஹ், இந்த குழந்தையை நான் வளர்க்கிறேன், மார்க்க கல்வியோடு வளர்க்கிறேன், குர்ஆனோடு வளர்க்கிறேன், உன்னுடைய அரபு மொழியோடு வளர்க்கிறேன், மதரசாக்கள்லையும் இஸ்லாமிய ஸ்கூல்லையும் படிக்க வைக்கிறேன். இந்த குழந்தையுடைய நோக்கத்தை வந்து நீ உலகத்துக்காக மாத்திராத யா அல்லாஹ். இந்த உலக கல்வியையும் மார்க்க கல்வியையும் எடுத்து வரக்கூடிய இந்த குழந்தை வந்து நிச்சயமாக இதை பெற்றுக்கொண்டு உன்னுடைய நீ உருவாக்கின இந்த மார்க்கத்துக்கு, உன்னுடைய மார்க்கத்துக்காக, உன்னுடைய தூதருடைய தூதர் கொண்டு வந்த வழிக்காக, இந்த சமூகத்துக்காக பாடுபடக்கூடிய குழந்தையா நீ இந்த குழந்தையை ஆக்கையா அல்லான்னு சொல்லி என்னைக்கு அந்த பெற்றோர்கள் அல்லாஹ் அல்லாஹ்விடத்தில் மனமிட்டு பிரார்த்தனை செய்கிறாங்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பெற்றோர்களுடைய கவலைகளை, அந்த பெற்றோர்களுடைய உள்ளங்களை அறிந்து நிச்சயமாக அந்த குழந்தைய அந்த பெற்றோர்கள் வழிநடத்தலைனாலும் சரி, அல்லாஹ் வழிநடத்தி சரியான நோக்கத்தை நோக்கி அல்லாஹ் அவர்களுக்கு வழிகாட்டுவான். அந்த அடிப்படையில் மார்க்க கல்வியும் உலக கல்வியும் தேவைதான் இந்த உலகத்தில். இந்த ரெண்டையும் சரிசமமாக கொண்டு போகக்கூடிய கல்விக்கூடங்கள், பல்கலைக்கழகங்கள், யூனிவர்சிட்டிஸ் எவ்வளவோ வந்துருச்சு இந்த உலகத்தில். நம்ம தமிழ்நாட்டை மட்டும் தான் பார்க்குறோம், எவ்வளவோ வந்துருச்சு இந்த உலகத்தில். அதற்காக அதை தேர்ந்தெடுத்து தன்னுடைய குழந்தையை அவங்க வளர்த்தாங்கன்னு சொன்னால் இந்த அடிப்படையில் இந்த சமூகம் வந்து ஒரு பெரிய மாற்றத்தை வருங்காலங்களில் பார்க்கும்.